இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடியில் மக்கள் வந்து டெய்லி அன்றாட நூறு நாள் வேலை வாய்க்கு வேலைக்கு போய் தனக்கு இருக்கக்கூடிய நூறு இரநூறு சம்பாரித்து நமக்கு பிள்ளைகளோட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஒரு சீட்டு போட்டு நம்ம பிள்ளைகளுக்கு நாளைக்கு ஒரு திருமணம் செய்யலாம், ஒரு இடம் வாங்கலாங்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கி பண்ணிட்டு இருக்காங்க. இதனுடைய அடிப்படையில் ஒரு சிட் ஃபைனான்ஸில் எஸ்எம் சிட் ஃபைனான்ஸுங்கிற ஒரு சிட் ஃபைனான்ஸில் போடுறாங்க. இது எங்கெங்கன்னா கரூர், தோகமலை, தரகம்பட்டி, பெட்டவாத்தலை, கடவூர் இப்படி பல்வேறு இடங்கள்ல ஒரு பிரான்ச் வச்சு ஒரு ஏஜெண்டா கீழே போட்டு கீழே கொண்டுட்டு போகிறாங்க. ஒரு தனி மனிதருக்கு அந்த குடும்பமே அதை வசூல் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முன்னாடி இந்த வசூல் அவங்க நிறுத்துறாங்க. அவங்க எஸ் ஆகுறாங்க. எஸ் ஆகி நாங்கள் இது சம்பந்தமாக எஸ்பி கிட்ட ரெண்டு வா ஒரு வாரத்துக்கு முன்னாடி மனு கொடுக்குறோம். குளித்தலையினுடைய ஒன்றிய செயலாளர் முத்துச்செல்வனோட இருக்கக்கூடிய தோழர் வருகை தந்து வந்துள்ள தோழரோட மனு கொடுக்குறோம்.
லோகோ தெரியல நம்மளதில் லோகோ தூக்கி லைட்டாக. ம் ஓகே.
மனு கொடுத்து எஸ்பி என்ன சொல்றாரு, உடனடியாக சம்பந்தப்பட்ட அந்த அது இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறோம், ஒரு தனிப்பிரிவு போடுறாங்க. எஸ்ஐ கணேஷ் சார் உள்பட இன்ஸ்பெக்டர் போட்டு தனி குழு அமைச்சு உடனடியாக தோகமலையில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் மடி அடிப்படையில் உடனே அந்த சம்பந்தப்பட்ட பார்ட்டியை கொண்டு வந்து ரிமாண்ட் பண்ணி நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் காலதாமதப்படுத்துறதுனால எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. ஏன் இந்த காவல்துறை இவ்வளவு தூரம் காவல் ஒரு எஸ்பி சொல்லி இதை விட வேற யார் சொல்லுவாங்க? ஐஜி சொன்னா நடவடிக்கை எடுப்பாங்களா, இல்லை இதை சம்பந்தப்பட்ட மேல் ஐஜி சொன்னா நடவடிக்கை எடுப்பாங்களான்னு தெரியல. ஒரு எஸ்பி சொல்லி சம்பந்தப்பட்டவனா உடனடியாக அரெஸ்ட் பண்ணுங்க, கொண்டுட்டு வாங்க, ரெக்கவர் பண்றதுக்கான ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லியும் காவல்துறை மெத்தனமா இருக்குது. தோகமலை இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கை வந்து எஸ்பி ஆஃபீஸுக்கு ஃபார்வேர்டு பண்ண முடியல. அதை எஸ்பி ஆஃபீஸ் ஃபார்வேர்டு பண்ணதற்கு என்ன காரணம்னு தெரியல. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இன்ஸ்பெக்டர் இது தனியாக ஒரு குழு அமைச்சிருக்காங்க. இன்ஸ்பெக்டரோட ஒரு டீம் அமைச்சு அந்த டீம் டீமு ஒரு சாதாரண அப்பனும் குப்பனும் ஒரு ஆயிரம் ரூபா பணம் தரலன்னு ஒரு எஸ்பி பெட்டிஷன் கொடுத்துருந்தா, தான் தாந்தோன்மலை ஸ்டேஷனில் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறோம்னா உடனடியாக ரிமாண்ட் பண்ணக்கூடிய இந்த காவல்துறை ஒன்றரை கோடி ரூபா மோசடி பண்ண இந்த மோசடி பேர்வழி மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஆகவே கரூர் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். மற்ற விடுதலை சிறுத்தை இதர கட்சிகளோடு சேர்ந்து நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் இதன் மாதிரி மோசடி பண்ணக்கூடியவர்களை உடனடியாக அரசு செய்யணும். இவர்கள் மாதிரி ஆளுங்களை அரசு செய்து எச்சரிக்கை செய்தாதான் இந்த மாதிரி சிட் பைனான்ஸ் மோசடி செய்வதும் பலகார சீட் மோசடி செய்வதும் தொடர்ந்து கொண்டே இருக்குது. இன்னைக்கு இந்த அறியாத அந்த மக்கள் என்ன கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, ரெண்டு லட்ச ரூபாய்னு போட்டிருக்காங்க சீட்டு.
மொத்தம் எவ்வ-
பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு அறுபத்தி நாலாயிரம் ரூபாய், எழுபதாயிரம் ரூபாய், எண்பதாயிரம் ரூபாய், அறுபத்தி இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் போட்டிருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமே இதானே. ஒரு லட்ச ரூபாய் சீட்டை போட்டா தன்னுடைய பிள்ளையை கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சா அந்த கல்யாணம் நிறுத்தக்கூடிய இந்த ஏற்பாடு இருக்குது. மோசடி செஞ்சவங்களுடைய பேர் வினோத்குமாருங்கிறவங்க, அவருடைய அம்மா, மனைவி இவங்கெல்லாம் வந்து உள்ள வர்றாங்க.
எந்த ஊருக்காரங்க?
இப்போ பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் போன வாரம் மனு கொடுத்தாலும் ஒரு அறுபது பேர் மனு கொடுத்துருக்கோம். குளித்தலை பெட்டாத்தலையிலிருந்து இன்னைக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் மனு கொடுக்குறோம். சரி பண்ணி போடலாங்கிற நினைப்புல இருக்கிறான். இதுக்கு என்ன காரணம்னா எல்லாத்துக்கும் ஒரு விலை வச்சிருக்கான். நீங்க எவ்வளவு நாள் அரெஸ்ட் பண்ண முடியாத இந்த காவல்துறை மேல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு. நாங்க எல்லா காவல்துறையும் சொல்லல, குறிப்பிட்ட காவல்துறை தோகமலை காவல் நிலையத்தில் ஒரு பெட்டிஷன் கொடுக்கப்பட்டு இத்தனை நாளா ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னு எங்களுக்கு தெரியல. எஸ்பி சார் சொல்றாரு, ஏமாற்று வழிக்கு துணை போவதற்கு என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல. உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கணும். அதே நேரத்தில் சம்பந்தப்பட்ட சிட் பைனான்ஸ் மோசடி செய்தவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்காவிட்டால் எங்களுடைய போராட்டம் தொடரும். நான் தமிழ்நாடு முழுவதும் இது மாதிரியான ஆளுகள் எல்லாம் இருக்கிற எல்லாத்தையும் ஒரு கண்காணிக்கணும். தமிழக அரசு உடனடியாக ஒரு குழு அமைச்சு மோசடி பண்ணவங்களை ஒரு நடவடிக்கை எடுக்கணும். தமிழக அரசு தலையிட்டாதான் இது முழுக்க முழுக்க முடியும். இது சம்பந்தம் கலெக்டர்கிட்ட வந்தோம். நாங்கள் எஸ்பி சார்ட்ட ஏற்கனவே மனு கொடுத்து எஸ்பி சார் நடவடிக்கை எடுக்கிறாரு, கீழே இருக்கிற அதிகாரி நடவடிக்கை எடுக்கல. ஆகவே கலெக்டர்கிட்ட மனு கொடுக்கலான்னு வந்தாங்க. இங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் சொல்லி மீண்டும் எஸ்பி பார்க்கலாம், இது சம்பந்தப்பட்ட அதிகாரியை உடனடியாக கூப்பிட்டு விசாரிக்கலாம், தோகமலை இன்ஸ்பெக்டரோடு விசாரிக்கலாங்கிற அடிப்படையில் மீண்டும் நாங்கள் எஸ்பியை பார்க்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். எஸ்பி சார் இதுக்கு சம்மந்தமாக நடவடிக்கை சொல்லணும். சொல்லலைன்னா கரெக்டாக இன்றைக்கி என்ன திங்க ஞாயிற்று திங்கக்கிழமை நாங்கள் புதன்கிழமை வரைக்கும் இதுமாரி நாங்கள் பொறுமையாக இருந்துட்டு புதன்கிழமை மேலே இதே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி காத்திருக்கும் போராட்டம் நடத்துவோம் நடத்துவோம்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கோம்.